ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த விஸ்வாவசு வருடத்தில் சித்திரை 20ஆம் தேதி வரக்கூடிய முதல் வளர்பிறை சஷ்டி மே 3 சனிக்கிழமை அன்று வருகிறது. ஆனால் சஷ்டி திதி வெள்ளிக்கிழமை மதியம் 3:15க்கு ஆரம்பித்து சனிக்கிழமை மதியம் 2 மணியோடு முடிவடைந்து விடுகிறது. சூரிய உதயத்தில் வரக்கூடிய சஷ்டியை தான் நாம் வழிபடணும். இந்த வளர்பிறை சஷ்டியில் நாம் எந்த வேண்டுதல் வைத்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக முருகன் நிறைவேற்றி வைப்பார். எளிமையானவர் முருகன் கூப்பிட்ட குரலுக்கு வருவார். நாம் என்ன கூப்பிட்ட குரலுக்கு கண்டிப்பாக முருகன் வருவாரான்னு கேட்குறீங்களா? ஆனால் தேச மங்கையர்க்கரசி சொல்லுவாங்க, முருகன் கண்டிப்பாக நிச்சயமாக வருவார். நாம் என்ன அவ்வளோ புண்ணியம் செஞ்சுருக்கணுமா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த வேலுண்டு மயிலுண்டு, நம்மை காப்பாற்ற வேலும் மயிலும் முதலிலே வரும். இந்த வளர்பிறை சஷ்டியில் நாம் முருகனை நினைத்து எந்த வேண்டுதல் இருந்தாலும் அதை வைத்து நமக்கு கடன் தொல்லை தீரணுமா, அதே மாதிரி புதிய தொழில்கள் ஏதாவது ஆரம்பிக்கணும்னு நம்ம வளர்பிறை சஷ்டியில் நாம் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நாம் அந்த வேண்டுதலை வைத்து முருகனை வழிபட்டோமே ஆனால் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். முடிந்தால் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு நாம் முருகர் படம் இருந்தாலோ அல்லது வேல் இருந்தாலோ சிறிய அபிஷேகம் செய்துவிட்டு முருகன் படத்திற்கு நாம் துடைத்து விட்டு சந்தனம் போட்டுட்டு நாம் விளக்கேற்றி வைக்க வேண்டும். விரதம் இருக்க முடிந்தவர் இருக்கலாம், இருக்க முடியாதவர்கள் நாம் விளக்கேற்றி வழிபடலாம். அதே மாதிரி நாம் நெய்வேத்தியம் சிறிய ஏதாவது நம்மளால் என்ன முடியுமோ எளிமையான நெய்வேத்தியம் செய்து வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் பால் பழம் வைத்து, இல்லை என்றால் தாம்பூலம் வைத்து நாம் வழிபடலாம். நாம் பாலில் கற்கண்டோ தேன் கலந்தோ வைக்கலாம். அதே மாதிரி வெற்றிலை தீபம் போடலாம். அப்படி இல்லை என்றால் கடன் தொல்லைக்கு துவரம்பருப்பு வைத்து 2 அகல் தீபம் ஏற்றுவார்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அதில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி நாம் ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் 6 அகல் தீபமாவது நாம் ஏற்றி வைக்க வேண்டும். எந்த வேண்டுதல் வைத்தாலும் நாம் 6 அகல் தீபம் வைத்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி ஏற்றினால் கண்டிப்பாக நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். கோவில் அருகில் இருந்தால் கோவிலுக்கும் சென்று நாம் வழிபடலாம். அதே மாதிரி அபிஷேகத்திற்கு நம்மளால் என்ன முடியுமோ பால், பன்னீர், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். நமக்கு தெரிந்த முருகன் பாடல்களை பாடலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், அதே மாதிரி ஓம் சரவணபவ என்று நாம் 108 முறை சொல்லலாம்.
முருகன் காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அதே மாதிரி கந்தகுரு கவசத்தில் வருகின்ற சக்தி வாய்ந்த 2 வரிகளை நாம் சொல்லலாம். அந்த 2 வரிகள் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த 2 வரிகளை நாம் 6 முறை, 9 முறை, 21 முறை, 108 முறை சொல்லலாம். இது சக்தி வாய்ந்த இந்த 2 வரிகள் நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள் நம்மை விட்டு விலகும். அதே மாதிரி நமக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வளர்பிறை சஷ்டியை தவற விடாமல் வழிபாட்டை மேற்கொண்டு நாம் பலனை பெறுவோமாக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சேரும்.